எல்லாருக்கும் வணக்கம் மாப்ள. நம்ம சேனலோட புது வீடியோவுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். TamilSerial ஃபேன்ஸ் மத்தியில எப்போதுமே ஒரு தனி இடம் புடிச்சிருக்கிற RojaSerial மறுபடியும் போட போறாங்கன்ற சூப்பர் தகவல் வெளியாயிருக்கு. அர்ஜுன் ரோஜா ஜோடியோட பாசத்துக்காகவும் அதோட பரபரப்பான கதைக்காகவும் தான் இந்த சீரியல் சன் டிவில நிறைய வருஷம் செம்மையா ஓடுச்சு. இந்த சீரியல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஓடி முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்டதுனால இந்த மெகா ஹிட் சீரியலை மறு ஒளிபரப்பு பண்ண போறாங்க. பழைய நினைவுகளை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்க ஆவலா காத்துட்டு இருக்கிற ஃபேன்ஸுக்கு இது ஒரு அட்டகாசமான நியூஸ். ஆனா இந்த மறு ஒளிபரப்பு எந்த டைம்ல எந்த டேட்ல போடுவாங்கன்ற சரியான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரல. அஃபீஷியலா தகவல் வந்த உடனே அத உடனே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணுவோம். அதனால ரோஜா சீரியலோட மறு ஒளிபரப்பு பத்தின அடுத்த அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் அழுத்தி வச்சுக்குங்க. நன்றி மாப்ள.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனல்ல இது போல சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் கொடுக்கிற ஆதரவு தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறதுக்கான மிகப்பெரிய ஊக்கம். அதனால மறக்காம இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க புதுசா வீடியோ போட்ட உடனே அது நோட்டிஃபிகேஷனா உங்களை தேடி வரும். நீங்க எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்தா ஒரு லைக் போட்டு உங்க அன்பை காட்டுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இல்ல வேற என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க கேள்விகளுக்கு பதிலளிக்க நாங்க ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.